Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், முதல்ல இந்த கூடையோட வீஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்துட்டு 6 ரோலில் ரொம்ப பெருசாக மேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பெரிய கூடை பாருங்கள், எவ்வளோ பெரிய கூடை. இத்த பெரிய கூடை நான் ஃபஸ்ட்டு டைம் மேக் பண்ணியிருக்கேன். இது வந்து சாதா நாட்டு ஒன்லி பிளாக்ல. இது வந்து வீடியோக்கே பிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் பாருங்கள் ரொம்ப பெருசு. பாருங்கள் கூடை எத்தா பெரிய கூடைன்னு. இதுக்கு வந்துட்டு லென்த்து வந்து 45 ஒயர் வெட்டியிருக்கேன். 45 ஒயர் வெட்டி லென்த்து வந்து ஒரு ஒயர் வந்து 11 அடியில் 45 ஒயரு. பேஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேஸுக்கு வந்துட்டு 20 லைன் பேஸ் போட்டிருக்கேன். 20 லைன் பேஸ் போட்டு இதுக்கு வந்துட்டு ஈக்கங்குச்சி நான் கொடுக்கல, இதுக்கு வந்து நான் கம்பி கொடுத்துருக்கேன். கம்பி அதான் சொல்லியிருக்கேன்லங்க, கம்பி மத்தாப்போட கம்பி இதுக்கு அளவாக நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். எதுக்காக தேவைப்படுன்னு எடுத்து வச்சேன். அது வந்து இந்த பெரிய கூடைக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இது வந்துட்டு வீடியோக்கு பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப பெரிய கூடை பார்த்தீங்களா, எத்தா பெரிய கூடைன்னு. இது வந்துட்டு 20 அடிபாகம் போட்டிருக்கிறேன். 20 அடிபாகம் மட்டுமே வந்துட்டு நம்மளுக்கு இருங்க, லென்த்து வின்த்தெல்லாம் நான் சொல்கிறேன், நான் அளந்து வச்சேன், அதுக்குள்ளே மறந்துட்டேன். பாருங்கள், ஹைட்டு வந்து 41 அடி போட்டிருக்கேன். ரொம்ப பெரிய கூடை, 41 போட்டிருக்கேன் ஹைட்டு. பாருங்கள், உள்ளே பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். உள்ளே இருங்க, இப்படி காமிக்கிறேன். எப்படி காமிச்சாலும் அதோட நெகிழ்படுது. பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ நீட் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன்னு. பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கூடை ஒன்லி பிளாக்கில் போட்டிருக்கேன். பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்னு. இந்த மாதிரி பாருங்கள், இதோ ஃபினிஷிங் ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு திருச்சி போகுது ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இந்த ரெண்டு கூடையும் திருச்சி போகுது. பாருங்கள், கைப்பிடிக்கு மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன். கைப்பிடி வந்து 7 அடியில் 16 ஒயர் உள்ளே வச்சுருக்கிறேன். அவுட்டர் ஒயர் வந்து 18 அடி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 18 அடியில் போட்டிருக்கேன். கைப்பிடி பாருங்கள் எவ்வளோ லென்த்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். ஆனால் வந்து நல்லா ஸ்ட்ரிப்பாக மொத்தமாக இருக்கணும் கைப்பிடி, அதனால தான் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப பெரிய கைப்பிடி. இது ஃபோட்டோவும் போட முடியல என்னால். அப்புறம் வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இந்த கூடை சிவன்கண் கூடை, 2 ரோல் கூடை. இதுவும் வந்துட்டு அவங்களுக்கு தான். இதில் என்ன இது அப்படின்னா இதுவும் சிவன்கண் கூடை தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இதுவும் ரெண்டும் அவங்களுக்கு தான். அர்ஜென்ட்டாக கேட்குறாங்க, அதனால் இது இன்றைக்கி டிஸ்போஸ் பண்ண போகிறேன் பாருங்கள். இது வந்துட்டு இதுவும் அதே இதுதான், சிவன்கண் கூடை தான். ஆனால் இது ரெண்டுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா பாருங்கள், இது வந்து சாதா நாட்டில் மேக் பண்ணியிருப்பேன். சாதா நாட்டில் பேஸ் போட்டுட்டு ஹைட்டு வந்துட்டு சிவன்கண்ணில் போட்டிருப்பேன். சிவன்கண்ணில் போட்டுட்டு ஃப்ளவர் செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். கைப்பிடி பாருங்கள், கைப்பிடியில் வந்து 7 ஒயர் வந்து உள் ஒயர் வந்து 4.25 அடியில் 7 ஒயர் வச்சுருக்கேன். அவுட்டர் வந்து 9 அடி, 9 அடி 2 ஒயர் அவுட்டர் ஒயர் கொடுத்துருக்கேன். சொருகுனது பாருங்கள் எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் இருக்குன்னு. சொருகிறது பாருங்கள், நீட் ஃபினிஷிங்காக இருக்குது. லேடர் not போட்டிருக்கேன், லேடர் not போட்டிருக்கேன். குமிழ் வச்சுருக்கேன் பாருங்கள், நீட்டாக குமிழ் வச்சுட்டேன். இந்த கூடையும் அந்த சிஸ்டருக்கு தான் பாருங்கள். இந்த மாதிரி பேட்டர்ன் வர்றதுக்காக இந்த மாதிரி பார்டர் கட்டின மாதிரி போட சொன்னாருங்க. இது வந்து ஒயிட் அண்ட் ரோஸில் போட்டிருக்கேன். இது ஃப்ளவர் செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், குட்டியாக ஃப்ளவர் செட் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஈக்க குச்சி சொருகியிருக்கேன். எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஃபேஸ் எவ்வளோ உள்ளே இருக்குது பாருங்கள். இது 2 ரோல் கூட தான், நல்லா நீட் ஃபினிஷிங்கில் கிடச்சிருக்கு பாருங்கள். லேடர் not அப்படியே நீட்டாக தெரியுது பார்த்தீங்களா? லேடர் not போட்டு தான் இந்த கூடையை நான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப அழகாக வந்திருக்குது. இது வந்துட்டு 2 ரோல் தான் ஆச்சு எனக்கு. இது வந்துட்டு 6.25 அடியில் 24 ஒயர் வெட்டியிருக்கேன். 10 அடிபாகம் போட்டிருக்கிறேன். ஹைட்டு வந்துட்டு 22 போட்டிருக்கிறேன். ஹைட்டு 22 போட்டிருக்கிறேன் பாருங்கள். 22ஆ? 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 16 17 18 19 20 21 21 22 not போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 21 22 போட்டிருக்கேன். முடிச்சிட்டேன் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. இதுக்கு இதுக்கு இதுதான் வித்தியாசம். இதே மாதிரி தான் அதே வந்து இது வந்து கொஞ்சம் ஒயர் மொத்தம். இது வந்து பாருங்கள் ரொம்ப ஒயர் மொத்தமாக இருந்துச்சு. இது வந்துட்டு சிவன்கண் கூடையில் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். பேஸும் சிவன்கன்று, ஹைட்டும் சிவன்கன்று. இதே தான் 6.5 அடியில் 24 ஒயரு. அடிபாகம் வந்து 11 வச்சுருக்கேன். 11 அடிபாகம் வச்சுருக்கேன். ஹைட்டில் வந்து சிவன்கன்று பாருங்கள். ஹைட் வந்து ஃபுல்லாக சிவன்கன்று. இதை நான் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த ரெண்டு கூடையும் அந்த ஆர்டருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இந்த ரெண்டு கூடையும் இப்போ நான் டிஸ்பேச் பண்ண போகிறேன். இது வந்து 2 கட்டு ஒயர் வந்து மன்னார்குடியில் கேட்டிருக்காங்க. மன்னார்குடிக்கு 2 கட்டு தான் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜிகினா ஒயரு, ஒரு வேளை வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களோ என்னமோ தெரியாது.
இது வந்துட்டு 2 கட்டு மன்னார்குடிக்கு போகுது, திருவாரூர் மாவட்டம். இதுவும் டிஸ்பேச் பண்ண போகிறேன். அப்புறம் நேற்று வந்துட்டு ஒருத்தர் 10 கட்டு வாங்கினாங்க, அது வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நான் உங்களுக்கு போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒயர்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீலவேணி மாணிக்கம் handcraft Edappadi Salem மாவட்டம் contact பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன நட்டம் ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க? தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு கை நஷ்டம் எதுவும் ஆக போகிறதில்ல, நஷ்டம் எதுவுமே வராது உங்களுக்கு. நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளிக் த்ரெட்டில் போய் பார்த்தோம்னா நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருக்கீங்க. ஆனால் வியூஸ் வந்து அதிகமாக போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் கம்மியாக பண்ணி வச்சுருக்கீங்க. இது காரணம் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறதுனால தான் சப்ஸ்கிரைப் ஏற மாட்டேங்குது. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சொஸ்திக்கன் பிராண்ட் ஒயரில் தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். இந்த கூடை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லா ஷைனிங்காக இருக்குது, பளபளப்பாக இருக்குது பாருங்கள். நான் வந்துட்டு சைனிங் ஒயரில் தான் போட்டிருக்கேன், திருச்சி சைனிங் ஒயரு. நல்லா நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு கூடைகள் தேவை அப்படின்னாலும் பீட்ஸுகள் தேவைன்னாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், போட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு இதோ
Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது ஒரு 10 கட்டு சத்தீஸ்கருக்கு தான் போகுது. ஃபஸ்ட்டு டைம் வாங்குறதுனால அவங்க 2 கலருக்கு 2 கட்டுன்னு 10 கட்டு மட்டும் வாங்கியிருக்காங்க. வாங்கி பார்த்துட்டு வாங்கிக்கிறேன் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெட்டில் 2 கட்டு ஜிகினா ஒயரு, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ப்ளூவில் 2 கட்டு டார்க் ப்ளூவில், அப்புறம் வந்து ஃப்ளோரசன் கலரு, அது லெமனுன்னு சொல்லலாம், அதில் 2 கட்டு. இது வந்து பொடி கலர், அதாவது காப்பி தூள் கலருன்னு சொல்ல முடியாது, இது ஒரு மர கலர்னு சொல்ல முடியாது. கலர் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இது வந்து பேரட் க்ரீனு, இதுவும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஜிகுனா போட்டிருக்கிறதுனால இதோட ஒயர்கள் வந்து வேறு லெவலில் இருக்குது. கூட போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு கட்டு 65 ரூபா, 10 கட்டு 650 ரூபா, கொரியர் சார்ஜி 10 கட்டுக்கு 120 ரூபா.
ஆக மொத்தம் நீங்கள் இதோட வேல்யூமெல்லாம் சேர்த்து தான் நீங்கள் கூடை போட்டு விற்கிறதில்ல சேர்த்து விற்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்களுக்கு மட்டும், முக்கியமானவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டு கொடுக்கலாம். அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி குமிழ் பாக்ஸும் நான் சேல் பண்ணுறேன். அவங்களுக்கு தான் இந்த ஒரு பாக்ஸ் குமிழுமே. இது வந்து சத்தீஸ்கர் போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you very much for all viewers.